வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வீரோ பழனிசாமி. நம்ம வந்து you TNPSC வந்து multiple choice question current affairs நடப்பு நிகழ்வுகள் பார்த்துட்ருக்கோம். இது மூணாவது சீரீஸு, ஐம்பது கேள்விகள். இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு கேள்வி இருக்குது, ஐம்பத்தோராவது கேள்வி நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். But it's okay, fine. And answer நம்ம பேசுவோம். சில பேர் வந்து ஃபீட்பேக் என்ன கொடுத்துருக்காங்க, நீ ஆன்சர் மட்டும் படிங்கன்ட்டு இருக்காங்க. பட் நம்ம ஏன் கேள்வியையும் படிக்கிறோம் வேகமாண்டு கூட அப்படின்னா, சப்போஸ் நீங்கள் வந்து வீடியோ பார்க்க முடியல, வீடியோ க்ளோஸ் பண்ணுறீங்க, but you want to listen அப்படின்னா சாய்ஸும் கேட்டு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். பட் ஆன்சர் மட்டும் நம்ம போட்டு பார்க்கலாம். Let see that you can finish it in ten minutes. பார்ப்போம். சரி, ஓகே. அண்டு முதல் கேள்வி, உலக நிலையான வளர்ச்சி உச்சி மாநாடு World Sustainable Development Summit W S D S two thousand twenty five எங்கே நடைபெற்றது? எங்கே நடைபெற்றது? சாய்ஸ் நம்ம படிக்கல, நேரடி ஆன்சர் புதுடில்லி என்பது சரியான விடை. புதுடில்லி என்பது சரியான விடை. சமீபத்தில் செய்திகளில் காணப்பட்ட மவுண்ட் எர்பஸ் எந்த கண்டத்தில் அமைந்துள்ளது? மவுண்ட் எர்பஸ் எந்த கண்டத்தில் அமைந்துள்ளது? சரியான பதில் அண்டார்டிகா என்பது சரியான பதில், அண்டார்டிகா. மூன்றாவது கேள்வி, சர்வதேச ஆய் ஆயுத குறைப்பு மற்றும் பரவல் தடை விழிப்புணர்வு தினம் ஆண்டுதோறும் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? அது மார்ச் அஞ்சாம் தேதி. மார்ச் அஞ்சாம் தேதி. நான்காவது கேள்வி, சமீபத்தில் செய்திகளில் காணப்பட்ட மலபார் புனுகு பூனை இந்தியாவின் எந்த பகுதியை சேர்ந்தது? இந்தியாவின் எந்த பகுதியை சேர்ந்தது? சரியான பதில் மேற்கு மலை தொடர்ச்சி. மேற்கு மலை தொடர்ச்சி. ஐந்தாவது கேள்வி, சமீபத்தில் செய்தியில் காணப்பட்ட டாங்கானிகா ஏரி டான்கானிகா ஏரி எந்த கண்டத்தில் உள்ளது? எந்த கண்டத்தில் உள்ளது? சரியான பதில் ஆப்பிரிக்கா கண்டம், ஆப்பிரிக்காவில் உள்ளது. ஆறாவது கேள்வி, செவ்வாய் கிரகத்தின் சிவப்பு நிறத்துடன் சமீபத்தில் இணைக்கப்பட்ட இரும்பு சத்து கொண்ட கனிமத்தின் பெயர் என்ன? கனிமத்தின் பெயர் என்ன? சரியான பதில் ஃபெரி ஹைட்ரைட். Ferri hydrate. ஏழாவது கேள்வி, டாரஸ் கேஇபிடி முன்னூற்றி ஐம்பது ஏவுகணை ஜெர்மனி மற்றும் எந்த நாடு இணைந்து உருவாக்கியது? ஜெர்மனி மற்றும் எந்த நாடு இணைந்து உருவாக்கியது? சரியான பதில் ஸ்வீடன். ஸ்வீடன் என்பதே சரியான பதில்.
எட்டாவது கேள்வி, சமீபத்தில் செய்தியில் காணப்பட்ட ருஷிகுல்லா நதி எந்த மாநிலத்தில் பாய்கிறது? ருஷிகுல்லா நதி எந்த மாநிலத்தில் பாய்கிறது? சரியான பதில் பீகார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உலக வனவிலங்கு தினத்தின் தீம் கருப்பொருள் என்ன? சரியான பதில் வனவிலங்கு பாதுகாப்புக்கான கூட்டாண்மைகள். வனவிலங்கு பாதுகாப்புக்கான கூட்டாண்மைகள். பத்தாவது கேள்வி, இந்தியாவில் பெண்கள் தொழில் முனைவை ஊக்குவிக்க ஸ்வலாம்பினி முயற்சியை எந்த அமைச்சகம் தொடங்கியுள்ளது? எந்த அமைச்சகம் தொடங்கியுள்ளது? சரியான பதில் திறன் மேம்பாடு மற்றும் தொழில் முனைவோர். திறன் மேம்பாடு மற்றும் தொழில் முனைவோர். ஸோ நோ, ஒரு சின்ன மிஸ்டேக்கு, சாரி. இந்த ஒன்பதாவது கேள்விக்கு சரியான பதில் வந்து வனவிலங்கு பாதுகாப்பு நிதி மக்கள் மற்றும் பூமி கிரகத்தின் முதலீடு. உலக வனவிலங்கு தினத்தின் தீம் கருப்பொருள் வந்து வனவிலங்கு பாதுகாப்பு நிதி மக்கள் மற்றும் பூமி கிரகத்தில் முதலீடு. மன்னிக்கணும், ரைட். பதினோராவது கேள்வி, Solar ultraviolet imaging telescope S U I T எந்த நிறுவனம் உருவாக்கியுள்ளது? எந்த நிறுவனம் உருவாக்கியுள்ளது? டி வானியல் மற்றும் வானியல் இயற்பியலுக்கான பல்கலைக்கழகங்களுக்கு இடையான மையம் ஐயுசிஏ. ஐயுசிஏ. பன்னிரெண்டாவது கேள்வி, சமீபத்தில் செய்திகளில் காணப்பட்ட ஆரோவில் கலாச்சார நகரமானது எந்த அமைச்சகத்தின் எந்த அமைச்சகத்தால் நிர்வகிக்கப்படுகிறது? ஆரோவில், ஆரோவில் ரைட். அது விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது, பாண்டிச்சேரி ஒட்டி. கல்வி அமைச்சகம். கல்வி அமைச்சகம் என்பது சரியான பதில். பதிமூன்றாவது கேள்வி பதிமூன்றாவது கேள்வி எல்லை சாலைகள் அமைப்பு பிஆர்ஓ பார்டர் ரோடு ஆர்கனைசேஷன் எந்த அமைச்சகத்தின் கீழ் செயல்படுகிறது? எந்த அமைச்சகத்தின் கீழ் செயல்படுகிறது? சரியான பதில் பி பாதுகாப்பு அமைச்சகத்தின் கீழ் செயல்படுகிறது. பாதுகாப்பு அமைச்சகத்தின் கீழ் செயல்படுகிறது. பதினாலாவது கேள்வி, பாண்ட் சென்ட்ரல் பாண்ட் சென்ட்ரல் எனப்படும் கார்ப்பரேட் பத்திரங்களுக்கான மையப்படுத்தப்பட்ட தரவுத்தள போர்ட்டலை எந்த ஒழுங்குமுறை அமைப்பு அறிமுகப்படுத்தியுள்ளது? எந்த ஒழுங்குமுறை அமைப்பு அறிமுகப்படுத்தியுள்ளது? That is Securities and Exchange Board of India, பத்திரங்கள் மற்றும் பரிவர்த்தனை வாரியம். பத்திரங்கள் மற்றும் பரிவர்த்தனை வாரியம் செபி என்பது சரியான பதில்.
பதினைந்தாவது கேள்வி, மூன்றாவது சபா பெண்கள் கூடைப்பந்து சாம்பியன்ஷிப் பட்டத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வென்ற நாடு எது? வென்ற நாடு எது? சவுத் ஏசியன் பேஸ்கெட் பால் அசோசியேஷனுடைய கப்பு. ஸோ வென்ற நாடு இந்தியா என்பது சரி. பதினாறாவது கேள்வி, பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்திய பங்குகள் மற்றும் பரிவர்த்தனை வாரியத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? நியமிக்கப்பட்டவர் யார்? செபியோட சீஃப் அது துஹின் காந்தா பாண்டே. துஹின் காந்தா பாண்டே. பதினேழாவது கேள்வி, சமீபத்தில் எந்த மாநிலத்தில் ஒரு அரிய பாறை படிவம் கண்டுபிடிக்கப்பட்டது? அரிய பாறை படிவம், ரைட், எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? சரியான பதில் சி ஜார்க்கண்ட். ஜார்க்கண்ட். பதினெட்டாவது கேள்வி, சோழநாயக்கன் பழங்குடியினர் எந்த மாநிலத்தில் முதன்மையாக அதிகமாக காணப்படுகிறார்கள்? சோழநாயக்கன். சரியான பதில் பி கேரளா. கேரளா என்பதே சரியான பதில். பத்தொன்பதாவது கேள்வி, டிஆர்ஓவால் சமீபத்தில் சோதிக்கப்பட்ட இந்தியாவின் முதல் உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட விமானத்தின் ஏவுபடும் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணை அமைப்பின் பெயர் என்ன? பெயர் என்ன? ஏ கடற்படை எதிர்ப்பு கப்பல் ஏவுகணை, என்ஏஎஸ்எம்எஸ்ஆர், கடற்படை எதிர்ப்பு கப்பல் ஏவுகணை. இருபதாவது கேள்வி, சரஸ் அஜீவிகா மேளா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எந்த நகரத்தில் நடத்தப்பட்டது? எந்த நகரத்தில் நடத்தப்பட்டது? சரியான பதில் நொய்டா. நொய்டா நியர் நியூ டெல்லி. இருபத்தி ஓராவது கேள்வி, பஞ்ச் மிஷன் என்பது விண்வெளி எந்த விண்வெளி அமைப்பின் முயற்சியாகும்? பஞ்ச் மிஷன் என்பது எந்த விண்வெளி அமைச்சின் அமைப்பின் முயற்சியாகும்? சரியான பதில் C National Aeronautic and Space Administration, NASA, நாசாவுடையது. Right, okay. இருபத்தி ரெண்டாவது கேள்வி, ட்ரைஃபட் என்பது எந்த அமைச்சகத்தின் கீழ் உள்ளது அமைப்பு? சரியான பதில் பி பழங்குடியின விவகார அமைச்சகம். பழங்குடியினர் விவசாய விவகார அமைச்சகம். இருபத்தி மூணாவது கேள்வி, செய்திகளில் காணப்பட்ட தேம்ஸ் நதி எந்த நாட்டில் பாய்கிறது? தேம்ஸ் நதி எந்த நாட்டில் பாய்கிறது? சரியான பதில் இங்கிலாந்து. ஏ இங்கிலாந்து.
இருபத்தி நான்காவது கேள்வி இருபத்தி நான்காவது கேள்வி ஆர்எஸ் டுவெண்ட்டி ஃபோர் யார்ட்ஸ் என்பது எந்த நாட்டின் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையாகும்? சரியான பதில் டி ரஷ்யா. டி ரஷ்யா. இருபத்தி ஐந்தாவது கேள்வி, சமீ சமீபத்தில் செய்தியில் காணப்பட்ட முதுகெலும்பு தசை சிதைவு ஸ்பைனல் மஸ்குலர் அட்ராபி என்ன வகையான நோய்? என்ன வகையான நோய்? அது ஒரு மரபணு கோளாறு நோய். அது ஒரு மரபணு கோளாறு நோய். இருபத்தி ஆறாவது கேள்வி, சோலிகா பழங்குடியினர் முதன்மையாக எந்த மாநிலத்தில் உள்ளனர்? சோலிகா பழங்குடியினர் எந்த மாநிலத்தில் உள்ளனர் மாநிலங்களில் உள்ளனர்? சரியான பதில் தமிழ்நாடு மற்றும் கர்நாடகா. தமிழ்நாடு மற்றும் கர்நாடகா. இருபத்தி ஏழாவது கேள்வி, உலக ஆடியோ விஷுவல் மற்றும் பொழுதுபோக்கு உச்சி மாநாடு World Wide Audio Visual and Entertainment Summit two thousand twenty five எந்த அமைச்சகன் முன் முயற்சியில் நடைபெற்றது? சரியான பதில் தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சகம். தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சகம். இருபத்தி எட்டாவது கேள்வி, தீபகற்ப இந்தியாவில் சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட நீல கண்ண தேனியின் முதல் இனப்பெருக்க தளம் எங்கே உள்ளது? முதல் இனப்பெருக்க தளம் எங்கே உள்ளது? ஏ ஆண்டிவிளை தமிழ்நாடு உப்பு தொட்டிகள். ஏ ஆண்டிவிளை தமிழ்நாடு உப்பு தொட்டிகள். இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, அயன்டோம் வாணி ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பு எந்த நாட்டில் உருவாக்கப்பட்டது? எந்த நாட்டில் உருவாக்கப்பட்டுள்ளது? சரியான பதில் பி இஸ்ரேல். பி இஸ்ரேல். முப்பதாவது கேள்வி, சமீபத்தில் செய்தியில் காணப்பட்ட மணிக்கரன் மாத்திரை தளம் சாரி யாத்திரை தளம் எந்த மாநிலத்தில் உள்ளது? சரியான பதில் ஏ இமாச்சல பிரதேசம். ஏ இமாச்சல பிரதேசம். முப்பத்தி ஓராவது கேள்வி, விமானிகளுக்கு மின்னணு பணியாளர் உரிமத்தை இபிஎல் எலக்ட்ரானிக் பர்சனல் லைசன்ஸ் சீனாவுக்கு பிறகு உலகில் அறிமுகப்படுத்திய இரண்டாவது நாடு எது? இரண்டாவது நாடு எது? இந்தியா. இந்தியா தான் சீனாவுக்கு அப்புறம் அறிமுகப்படுத்தியிருக்கு. முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, பெரிய கொல்லைப்புற பறவைகள் எண்ணிக்கை கிரேட் பேக்யார்டு பேர்ட் கவுண்ட் போது அதிக எண்ணிக்கையிலான பறவை இனங்கள் பதிவு செய்யப்பட்ட மாநிலம் எது? அதிக பதிவு செய்யப்பட்ட மாநிலம் எது? சி மேற்கு வங்காளம். மேற்கு வங்காளம். முப்பத்தி மூணாவது கேள்வி, காணாமல் போன பழங்குடியினர் முதன்மையாக எந்த இந்திய மாநிலங்களில் அதிகம் காணப்படுகின்றனர்? எங்கு அதிகம் காணப்படுகின்றனர்? அஸ்ஸாம் மற்றும் அருணாச்சல் பிரதேசம். அஸ்ஸாம் மற்றும் அருணாச்சல் பிரதேசம். முப்பத்தி நாலாவது கேள்வி, மஜோரானா ஒன் எனப்படும் முதல் குவாண்டம் கம்ப்யூட்டிங் சிப்பை அறிமுகப்படுத்திய நிறுவனம் எது? அறிமுகப்படுத்திய நிறுவனம் எது? சரியான பதில் ஏ மைக்ரோசாஃப்ட். ஏ மைக்ரோசாஃப்ட். முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, நவிகா சாகர் பரிக்ரமா த்ரீ த்ரீல டூ எந்த கடற்படை கப்பல் பயன்படுத்தப்படுகிறது? எந்த கடற்படை கப்பல் பயன்படுத்தப்படுகிறது? That is I N S Tarini. I N S four Tarini. முப்பத்தி ஆறாவது கேள்வி, இந்தியாவில் முதல் முறையாக எந்த மாநிலத்தில் தனியார் தங்கச் சுரங்கம் அமைய உள்ளது? தனியார் தங்கச் சுரங்கம் எங்கு அமைய உள்ளது? சரியான பதில் ஏ ஆந்திர பிரதேசம். ஏ ஆந்திர பிரதேசம். முப்பத்தி ஏழாவது கேள்வி, சமீபத்தில் செய்தியில் காணப்பட்ட சௌபர்ணிகா நதி எந்த மாநிலத்தில் பாய்கிறது? சௌபர்ணிகா நதி எந்த மாநிலத்தில் பாய்கிறது? சரியான பதில் கர்நாடகா. சரியான பதில் கர்நாடகா. முப்பத்தி எட்டாவது கேள்வி, சமூக நீதி உலக தினம் என்று கடைபிடிக்கப்படுகிறது. சமூக நீதி உலக தினம் என்று கடைபிடிக்கப்படுகிறது. முப்பத்தி எட்டாவது கேள்வி. சரியான பதில் பிப்ரவரி இருபது. பிப்ரவரி இருபது. முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஏற்பட்ட பூகம்ப திரள் காரணமாக எந்த நாடு அவசர கால நிலையை நிலையில் வைக்கப்பட்டது? அவசர கால நிலையில் எந்த நாடு வைக்கப்பட்டது? சரியான பதில் டி கிரீஸ். நாற்பதாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிரிக்ஸ் உச்சி மாட்ட மாநாட்டை நடத்திய நாடு எது? நடத்திய நாடு எது? பிரேசில். நாற்பத்தி ஓராவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரியில் எந்த நாட்டில் பிரதமர் ஜோதம் நப் தேர்ந்தெடுக்கப்பட்டார்? சரியான பதில் வான உத்து. வான உத்து. நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி, பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் முக்கியமான கனிம கனிமங்களின் ஒத்துழைப்பை அதிகரிக்க ட்ரஸ்ட் முதன் முயற்சியை இந்த எந்த இரண்டு நாடுகள் தொடங்கியுள்ளன? எந்த இரண்டு நாடுகள் தொடங்கி உள்ளன? ஏ இந்தியா மற்றும் அமெரிக்கா. ஏ இந்தியா மற்றும் அமெரிக்கா. நாற்பத்தி மூணு, சமூக நீதிமிக்கான முதல் பிராந்திய உரையாடலை நடத்தும் நகரம் எது? முதல் பிராந்திய உரையாடலை நடத்தும் நகரம் எது? சி சன் புதுடெல்லி. சி புதுடெல்லி. நாற்பத்தி நாலாவது கேள்வி, ஊராட்சிகளின் திட்டங்களை செயல்படுத்துவதில் எந்த மாநிலம் முதலிடம் வகிக்கிறது? எந்த மாநிலம் முதலிடம் வகிக்கிறது? சரியான பதில் ஏ தமிழ்நாடு. திட்ட செயல்பாடு. உலக வங்கி லாஜிஸ்டிக்ஸ் திறன் குறியீட்டில் எல்பிஐ இந்தியாவின் தரவரிசை என்ன? இந்தியாவின் தர வரிசை என்ன? அது முப்பத்தி எட்டாவது இடம். அது முப்பத்தி எட்டாவது இடம். நாற்பத்தி ஆறாவது கேள்வி. பிரமகிரி வனவிலங்கு சரணாலயம் எந்த மாநிலத்தில் உள்ளது? பிரமகிரி வனவிலங்கு சரணாலயம் எந்த மாநிலத்தில் உள்ளது? சரியான பதில் ஏ கர்நாடகா. நாற்பத்தி ஏழாவது கேள்வி. ஆர் த்ரீ செவன்டி எம் ஏவுகணை எந்த நாடு உருவாக்கியுள்ளது? ஆர் த்ரீ செவன்டி எம் எந்த நாடு உருவாக்கியுள்ளது? ரஷ்யா. நாற்பத்தி எட்டாவது கேள்வி. செயற்கை நுண்ணறிவு ஏஐ செயல் உச்சி மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எந்த நாடு எங்கே நடத்தப்பட்டது? எந்த நாட்டில் நடத்தப்பட்டது? முப்பத்தெட்டு ஏ பிரான்ஸ். பிரான்சில் நடத்தப்பட்டது. நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி. பீம்காட் வனவிலங்கு சரணாலயம் பிடபிள்யூஎஸ் பீம்காட் வனவிலங்கு சரணாலயம் பீம்காட் வைல்ட் லைஃப் சாங்சுரி எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? கர்நாடகா. சி கர்நாடகா. ஐம்பதாவது கேள்வி. இஸ்ரோ எந்த நிறுவனத்தில் FEAST finite element analytics of structures மென்பொருளை உருவாக்கியுள்ளது? எங்கு உரு யார் உருவாக்கியுள்ளது? முப்பது that is I I T Hyderabad. I I T Hyderabad. இறுதியாக ஐம்பத்தி ஓராவது கேள்வி. சதாவரி சிறந்த ஆரோக்கியத்திற்கான தலைப்பில் எந்த அமைச்சகம் ஒரு பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளது? எந்த அமைச்சகம் பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளது? சரியான பதில் பி ஆயுஷ் அமைச்சகம். பி ஆயுஷ் அமைச்சகம். ரைட், ஓகே. ஸோ இது வந்து மூணாவது எபிசோடு நம்ம பார்த்துட்டோம். நூற்றம்பது கேள்விகளை பார்த்துட்டோம், நூற்றி ஐம்பத்தொன்று. So hope it was useful and will take up with standard questions also hereafter. இதுவரை கேட்டதுக்கு மிக்க மிக்க நன்றி. Thank you very much once again to all.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.